என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல. இவ்வளவு அதிகாரம், படை பலம், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? எதுக்கு பெரிய கட்சி? உண்மையிலே பெரிய கட்சி நான் தான். நானா நீங்களானா நான் தான் பெரிய தலைவன். ஒரு ரூபா காசு இல்ல, ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல, எளிய பிள்ளைகள் நாங்க. ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தெட்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்க வாங்கி வச்சிருக்கோம். நீங்க நின்னு பாருங்க தனியா. முத இருநூத்தி முப்பத்தி நாலே வேட்பாளர் போடுங்க பாப்போம். திமுக போடுங்க, போடுங்க. இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும். ஆனால் தனியா போடணும், தனியா போடணும். மனச்சான்றுக்கு விரோதம்னா ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்திலிருந்து. நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால், சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும். என்னைய தாண்டி காட்டணும். இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும். நீங்களும் ஒரு நீங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு, நானும் இருநூத்தி முப்பத்தி நாலு, இருபத்தாறு தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது. உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி, என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி. நான் சண்டை போடுவோம். திராவிடரா தமிழரா போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவோம் களத்துல ரெண்டே பேர். மற்ற கட்சிகள் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம். ஆனா வாக்கு காசு கொடுக்காது. நான் ஆட்சிக்கு வரல, எனக்கு சாதனைன்னு ஒன்னும் சொல்லிக்கிறல. நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது. நீங்க வந்திருக்கீங்க, செஞ்சிருக்கீங்கல்ல, சொல்லி கேளுங்க. உங்களை மாதிரி உங்க அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்ல. சாதாரண விவசாயி மகன், எனக்கு ஒண்ணும் கிடையாது. மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன். என்னைய சமாளிக்க முடியல, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது, பயப்படுற ஆள் கிடையாது. இந்த சும்மா குண்டு வீசுறது, பெட்ரோல் குண்டு, நிஜ குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் என் தலைவனை சந்திச்சு வந்தவன் நான். எனக்கிட்ட வந்து பூச்சாண்டி எல்லாம் விட்டுறணும். வருவேன்னா வருவேன், பதினொரு மணிக்கு வந்தே ஆகணும், முடியாது. நான் நினைக்கும் போது தான் வருவேன். என்ன அப்படி எந்த இடத்துல நேர்மையா நின்று நீங்க எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருக்கீங்க? தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில எத்தனை வருஷம் எத்தனை மாதமா விசாரிக்கிற? மூணு பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டா விளக்கு இருக்கா? விளக்கு இருக்கா? கொலை செஞ்சவனை கைது பண்ணி வண்டியில ஏற்றி ஏற்றி இருக்கு இல்லை, ஏன் செஞ்சான், யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவன் அவனுடைய வாக்குமூலம் வெளியில வரல? ஏன் வரல? ஞானசேகரன் ஒரே ஆள் தான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாரா? அப்ப அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார்? எந்த சார்? அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒண்ணு செய்வீங்க எதுல. ஆனா நீங்க எல்லாரும் கவனத்துல வச்சுக்கிறீங்க, இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினைச்சு வேலைகளை செய்யாதீங்க. கால சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டுதான் இருக்கு, பாத்துக்கிறீங்க.
சார், அந்த காவல் ஆய்வாளர் பின்புலம் வந்து ராஜீவ்காந்தி படுகொலை எப்ப அவங்க தந்தை உயிரிழந்ததாகவும் அவருடைய மகன் தான் இவரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவரோட பின்புலம் வெளியே இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? இல்ல அதனாலதான் நாம் தமிழர்
அதெல்லாம் நான் பார்க்கல, அவர் எனக்கு தெரியும். எங்க அண்ணன் எஸ்எஸ்பியா இருக்கும்போது சந்திரசேகர் அவர் அவர் வீட்டில் அவர் அவர் கீழே அவர் பணி செய்யும்போது பல முறை பார்த்துருக்கேன். இதே பல தடவை இந்த இதிலப்ப எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே, இப்போ எல்லாரோட நல்லா பேசுகிறவர் தான் அவர். திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ராஜீவ்காந்தி இறந்ததுல உங்களுக்கு இவ்வளோ வழி இருக்குன்னா, ராஜீவ்காந்தியால் நாங்கள் ரெண்டாயிரம் இருபதுல இருபதனாயிரம் பேர் இரு முப்பதனாயிரம் பேர் இறந்துருக்கோம். அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அதுக்கு நீங்கள் பழி வாங்குறீங்களா? அதெல்லாம் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. தர்மம்னா நியாயம்னா உண்மைனா எல்லாத்தையும் பேசணும். ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போறேன்னு சொல்லிட்டு என் மக்களை கொன்னு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள். நீங்க பேச யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு மகன் நான் இருக்கேன், என்னை சுத்தி பல லட்சக்கணக்கான படை இருக்கு. சும்மா இதெல்லாம் நாங்க வந்து விட்டு அப்படி சின்ன பையில நினைக்காதீங்க. அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவ என்னைய? என்னை வளர்த்த தலைவன் எப்படிமா சாக துணிஞ்சிரு, எல்லாம் சாதாரணமாயிரும் சொல்லி தான் அனுப்பியிருக்காப்ல. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. அதிகபட்சம் நீ என்னை ஜெயிலில் போடலாம், போடு. உங்க அப்பா போட்டவர் தானேங்க, போட்டவர் தானே. ஓராண்டுக்கு மேல போட்டார், தொடர்ச்சியா போட்டார். பயந்த மாதிரி தெரியுதா சொல்லு? பயந்த மாதிரி தெரியுதா? இல்ல பயப்படுற மாதிரி தெரியுதா? வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின ஒரு மகன் நான் தான். எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தார், அவர் அரசியல் இல்லை. இப்போ அவரை நான் முந்தி போயிட்டேன். அவர் இரநூறு வச்சிருந்தாரு, இப்போ நான் இரநூத்தி முப்பதுக்கு மேலே போயிட்டேன். நீங்க பெரியார பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டு வரீங்க. நான் கேட்கறதுக்கு தான் நீங்க பதில் சொல்றோம். மொழி பொறியியருடைய தினத்தை நீங்க கொண்டாடுறீங்களா இல்லையா? இப்ப புதுசா வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களா இல்லையா மொழி பொறியியலுக்கு? இந்த இந்தி மொழி திணிப்பினால் என்னுயிரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்று போராடிய போராடி உயிர் நீத்த வீர மறவர்களுக்கு வணக்கம் செலுத்துறீங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனா இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை எல்லாம் இந்த துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கு போலீஸ்? சுட்டு கொல்லுங்க, நாலு காலி பயல்களை சுட்டு கொன்னீங்கன்னா கலவரம் அடங்கிரும்னு சொன்ன பெருமகன் யாரு? ஐயா பெரியார். முத முதல்ல தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்த மகாத்மா யாரு? தம்பி அண்ணனை கேட்டு சொல்லு, அது பெரியார். இப்போ நீங்க ஒண்ணு இவரை தலைவரா வச்சுக்கிறீங்க, போராடி சத்த எங்களை மொழியை காக்க எங்களுக்கு ஒரு வணக்கம் செஞ்சுக்கிறீங்க. இதுதான் அற்ப ஓட்டுக்காக வாக்குக்காக போடுற கேவலமான நாடகங்கிற. ஒண்ணு இங்க நில்லு, ஒண்ணு இல்லைன்னா இங்க நில்லு.
கேட்கறதுக்கு பதில் இருக்கா? ஏதாவது இருக்கணும்ல. நீங்க மொழி அழிந்தால் இனம் இனம் அழிந்துருங்க. மொழி அழிந்தால் அப்புறம் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம்லாம். இனம் அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? மொழி அழிந்தால் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும். அழிந்தால் இனம் அழிஞ்சிரும். அதான் கடைசி. அப்ப அந்த இனம் அழிஞ்சிரும் தெரியும்ல. இந்த மொழி சனியன், இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னா அதை ஏற்கிறீங்களா எதுக்கிறீங்களா? நீங்க தான் சொல்றீங்க மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிரும்டா, எதுவுமே இருக்காதுடான்னு. அந்த மொழியை அழிங்கன்னா இன அழிப்பு தானே அது. அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி.